வெள்ளைக்கொம்பன் விநாயகனது பேரருட்கருணையினாலே. பழனியில் ஒரு காலகட்டத்தில் ஸ்ரீ முருகப்பெருமானுக்கு ஒரு தேரை செய்ய வேண்டும், தங்கத்தேரை செய்ய வேண்டும் என்ற ஒரு துறவி முடிவெடுத்து விட்டார் ஒரு நூறு வருடங்கள் முன்னால். இந்த சித்தர்கள் துறவிகள்லாம் ஒன்று முடிவெடுத்தால் எண்ணத்தோடைய ஆற்றலால் அதை செய்தே தீருவார்கள், அது உண்மை. அப்போது எப்படியோன்னு ஒன்று இது நடந்தே தீரணுமே அப்படின்னும் பொழுது அந்த சட்டி சுவாமிகள் விநாயகனை வழிபட்டார். இந்த சட்டி சுவாமிகள், சல்லி சுவாமிகள் இவங்கெல்லாம் அந்த காலத்தில் பழனியில் பெரும் அற்புத சீலர்கள். அப்போது முருகேச முதலியார் அப்படின்னு ஒருத்தர் வருகிறார். அவருக்கு மழலை செல்வம் இல்லை. கேட்கிறார், ஐயா எனக்கு ஒரு மழலை செல்வம் வேண்டும், முருகனுக்கு பால் அபிஷேகம் செய் என்று சொல்கின்றார். அதே போல செய்கின்றார். இவருக்கு இரண்டு குழந்தைகள் பிறக்கின்றது. தங்கத்தேரே செய்து விடுகிறார். இது என்னன்னா, இந்த சித்தர்கள் கிட்ட சங்கல்ப சக்தி அப்படின்னு ஒன்று இருக்கும். எதை நினைச்சாலும் நடக்கும். நல்லது நடக்கணும் அப்படின்னு நினச்சிட்டா நடந்தே தீரும். இந்த சங்கல்பத்திற்கு ஒரு சக்தி வர வேண்டும். எல்லாருக்குமே ஆசை, நம்ம நல்லதை நினைக்கணும், அந்த நல்லது நடக்கணும், நடந்தே தீரணும். என்ன செய்யறது? எத்தனையோ முயற்சி பண்ணிட்டோம். இது தொடர்ச்சியாக ஏற்படக்கூடிய தடைகள், தடங்கல்கள் நீங்க வேண்டும் என்று சொன்னால் அதற்கு ஒரு அரிய சித்தர்கள் பயன்படுத்தக்கூடிய விநாயக மந்திரம் உண்டு. எத்தனையோ மந்திரங்கள். எனினும் போகர் வழியிலே வந்தவர்கள், போகரை வழிபடக்கூடியவர்கள், பழனியன்பதி முருகப்பெருமான் பாலதண்டாயுத பாணியின் பேரருட்கருணையை பெற்றவர்கள், இவர்களெல்லாம் பயன்படுத்தக்கூடிய ஒரு மிக மிக சக்தி வாய்ந்த ஒரு முருகனது மந்திரம். இந்த முருகனது மந்திரம் என்று சொன்னாலே முதலிலே ஓம் முருகா குரு முருகா அருள் முருகா ஆனந்த முருகா சிவசக்தி பாலகனே சண்முகனே சடாக்ஷரனே என் வாக்கினிலும் நினைவினிலும் நின்று காக்க ஓம் ஐம் ஹ்ரீம் வேல் காக்க ஸ்வாஹா. மிக மிக சக்தி வாய்ந்த மந்திரம். அப்போ இந்த மந்திரத்தை போலவே மற்றொரு விநாயகர் மந்திரமும் உண்டு. இது பன்றிமலை சுவாமிகள் என்று சொல்லக்கூடியவர், தவத்திரு பன்றிமலை சுவாமிகள், முருகனது அம்சமாகவே உதித்தவர், பயன்படுத்தக்கூடிய மந்திரம்.
இந்த மந்திரம் என்னத்தை தரும் அப்படின்னு கேட்டால், என்ன நல்லது தராதுன்னு சொல்லுங்க பார்க்கலான்னு சொல்லக்கூடிய அளவிலான விநாயகர் மந்திரம். ஓம் ஆதிமூல பரமகுரவே நம் நம் திரி திரி கணபதி. சகல லோகமும் சகல ஜனனமும் சகல தெய்வமும் சகல சித்தியும் சகல புத்தியும் உமது வசம் ஆனது போல் நீர் என் வசம் ஆகச் சிவ. ஓம் ஆதிமூல பரமகுரவே நம் நம் திரிதிரி கணபதி. சகல லோகமும் சகல ஜனனமும் சகல தெய்வமும் சகல சித்தியும் சகல புத்தியும் உமது வசம் ஆனது போல் நீர் என் வசம் ஆகச் சிவ. இந்த மந்திரத்தை சொல்லிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னு சொன்னால் ஒரு நாற்பத்தெட்டு நாட்கள், காலையில் ஒரு மூணு தடவை, சாயங்காலம் ஒரு மூணு தடவை, ராத்திரி ஒரு மூணு தடவை, எப்பப்போ தோணுதோலாம் சொல்லிகிட்டே இருந்தார். ஒரு நாற்பத்தெட்டு நாட்கள் சொல்லத் துவங்கினார். என்ன நடக்கும்? உடம்பில் உள்ள ஆறு மூலாதார சக்கரங்களும் இயக்கம் பெற்றுவிடும். வேற லெவலில் பணம், பெயர், புகழ் என்னத்தை கேட்குறோமோ கொடுக்க ஆரம்பிச்சிருவார் விநாயகர். அப்பேற்பட்ட ஒரு மந்திரம். உடனே இந்த சட்டி சுவாமிகள் சொன்னேன் அல்லவா, இந்த மந்திரத்தை சொல்லிக்கொண்டே இருந்தார். மேலும் முருகனது மந்திரம் ஒன்று சொன்னேனே முன்னாடி, அகத்தியர் அருளியது, அதையும் சொல்லிக்கொண்டே இருக்கிறார். ஒரு பெரிய தியான ஆற்றலை போல மாறத் துவங்குது. இவ்வளவு மந்திரத்தை சொன்னால் என்ன ஆகும்? தப்பா அக்னி என்று சொல்லக்கூடிய வகையிலே மீண்டும் மீண்டும் உருவேற்ற உருவேற்ற அந்த மந்திரம் வேலை செய்ய துவங்குகின்றது. இன்னைக்கு பழனியில் எத்தனை கோடீஸ்வரம் வரா, எத்தனை பொருளாதார முன்னேற்றங்கள் ஏற்பட்டு கொண்டிருக்கிறது என்பதையெல்லாம் நாம் அறிவோம். எப்போ விநாயகர் மந்திரத்தை சொன்னாலும் கண்ணை மூடியதுமே அங்கே ஒரு கணேசன் இருக்கிறான். அவன் முன்னால் மூஞ்சுரு வாகனம் இருக்கிறது. ஒரு தங்கத்து சேர்ல உட்கார்ந்துட்டு இருக்கார் விநாயகர். அவர் அப்படியே சந்தோஷமாக குதூகலமாக தலையை ஆட்டிக்கிட்டு இருக்காரு. ஒரு கையில் பாசாங்குசம் இருக்கிறது, ஒரு கையிலே மோதகம் இருக்கிறது, ஒரு கையிலே வரம் அருளி கொண்டிருக்கிறார், ஒரு கையிலே அவரது அன்புடன் கையின் தாய் கொடுத்த அந்த சக்தியின் திருசூல சக்தியை ஏந்திருக்கிறார். அவரது திருப்பாதங்களை காண்கின்றோம். அப்படியே திருப்பாதத்திலிருந்து அவருடைய தொந்தியின் தொப்பையுமாகிய வயிறு, யானை முகம், ஒரு சிறு இரு கண்கள், நடுவிலே நெற்றிக்கண், தங்க ஆபரணங்கள், தலையிலும் தங்க ஆபரணம், காது அன்புடன் ஆடிக்கொண்டிருக்கிறது. அப்படியே பார்க்குறோம். சுற்றி இருக்கிறவங்கெல்லாம் விநாயகா விக்னேஸ்வரா எங்களை காப்பாத்துப்பா அப்படின்னு வணங்கி நிற்கிறாங்க.
நாமளும் அந்த காட்சியகத்திலே ஒரு பகுதியாக விநாயகன் முன்னால் நின்று கொண்டிருக்கிறோம். விநாயகன் தும்பிக்கையை எடுத்து ஆசிர்வாதம் செய்து கொண்டிருக்கின்றான். விநாயகா, இந்த நிகழ்ச்சியை இப்போ பார்த்துட்டு இருக்கிற எல்லாருக்கும் நல்லது நடக்கணும்னு மனசார நினைக்கிறோம். விநாயகர் பாம்பையே பூணூலாக அணிந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு அருள் வடிவம் எங்கும் நறுமண புகை கமழ்ந்து கொண்டிருக்கிறது. விநாயகர் மகிழ்ச்சியுடன் தலையாட்டி கொண்டிருக்கிறார். விநாயகரை சுற்றி கம் என்று சொல்லக்கூடிய அவருடைய பேரருள் மந்திரம் ஓடிக்கொண்டிருக்கிறது. ஓம் கம் கணபதையே நமக, ஓம் கம் கணபதையே நமக, ஓம் கம் கணபதையே நமக என்ற மந்திரம் ஓடிக்கொண்டிருக்கிறது. அவரிடம் கரும்பு, மாலை போன்ற சுப சின்னங்களை வைத்து வழிபட்டு கொண்டிருக்கின்றார்கள். எங்கும் பொற்காசுக்கள் குவியல் குவியலாக கிடந்து கொண்டிருக்கிறது. ஓம் கம் கணபதையே நமக, ஓம் கம் கணபதையே நமக என்ற நாமமும் ஓம் காரமும் ஒலித்து கொண்டிருக்கிறது. விநாயகர் நம்மை அன்போடு பார்க்கிறார். வினையை தீர்க்கும் வகையிலே ஆசிர்வாதம் செய்கின்றார். அருகினிலே அன்னை சித்தியும் புத்தியும் இருக்கின்றனர். அங்கே எலிவாகனம், மோஷிக வாகனன் என்றெல்லாம் சொல்லக்கூடிய விநாயகன் ஒளி ரூபமாகிய அந்த பரம்பொருள் எங்கும் அருளக்கூடியவன், எம்மை காக்கக்கூடியவன், விக்னேஸ்வரன், விநாயகன் என்றெல்லாம் அழைக்கப்படக்கூடியவன், சுமுகாய நமகன், ஏகதந்தாய நமக என்றெல்லாம் அழைக்கப்படக்கூடியவன், கஜகர்ணிகன் என்று சொல்லக்கூடிய வகையிலே பெரிய காதுகளை உடையவன், நீண்ட காதுகளை உடையவன். அந்த விநாயகனை தொந்தையும் தொப்பையுமாக கற்பனை செய்து கொண்டிருக்கின்றோம். உள்ளத்துல எப்போ விநாயகர் வந்துட்டாரோ அங்கே துன்பத்துக்கு வேலை கிடையாது. விநாயகா விக்னேஸ்வரா என்றெல்லாம் சொல்லிவிட்டாலே நாள் நல்லதாக துவங்கும். நமது வகுப்பும் துவங்க துவங்கி இருக்கிறது. விநாயகனை மனதார நினைத்து விட்டோம். சிவ சிவ முருகா. முருகா.